வினோத்தின் தொடர் மெசேஜ் முத்துவை நிலைகுலைய வைத்தது. யார் இந்த வினோத்? எதற்காக பார்சலை ஓபன் செய்யச் சொல்கிறான் என்ற கேள்விகளுடன் முத்துவும் திலீப்பும் அந்த பார்சலை திறக்க முடிவெடுத்தனர்.
டே முத்து, யோசிக்காதடா, ஓப்பன் பண்ணிடு. அந்த வினோத்தை வேற நம்ம பார்சல் ப்ரோவை ரொம்ப டார்ச்சர் பண்றான். ஒருவேளை உள்ள வெடிகுண்டு கீது வச்சிருக்க போறான்டா.
டேய், லூசு மாதிரி பேசாதடா. இது ஹேமாவோட பார்சல், அவளுக்கு தெரிஞ்சா தப்பா போயிடும்.
தப்பு தான், ஆனா ஓப்பன் பண்ணுமே, அப்பதானே வினோத் யாருன்னு தெரியும். ஏ, நீ ஓப்பன் பண்ற, நான் பாத்துக்கிறேன், சரியா?
முத்து மெதுவாக பார்சலை திறக்கிறான். உள்ளே இருந்த உள்ளாடைகளை பார்த்ததும் இருவரும் அப்படியே ஷாக்காகி நிற்கிறார்கள்.
ஓ முத்து, இது இது இட்லி துணி மாதிரி இருக்கேடா.
டேய், என்னடா இது? அந்த ஹேமா அப்படியா, இல்லை இந்த வினோத் இவன் வேணும்னே இப்படி அசிங்கப்படுத்தணுன்னே அமைச்சிருக்கானான்னு தெரியலையே. சரி, பார்க்கலாம் என்னன்னு.
அந்த இரவு முத்துவுக்கு தூக்கமே இல்லை. விடியற்காலையில் அந்த பார்சலின் அதிர்ச்சியிலிருந்து மீளாத முத்து பழையபடி தன் மெக்கானிக் வேலையில் மூழ்க முயன்றான். ஆனால் ஹேமா அங்கே வந்து நின்றாள்.
முத்து, முத்து, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ம் சொல்லுங்க ஹேமா, என்ன இந்த நேரத்தில் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க?
நேத்து என் பார்சல் ஒன்று வந்ததே, அது நீங்க தான் வச்சிருக்கீங்களா? டெலிவரி பையன் உங்ககிட்ட தான் கொடுத்ததா சொன்னான்.
ஆமா ஹேமா, நேற்று டெலிவரியான பார்சல் என்கிட்ட தான் இருக்கு. ஏன் திடீர்னு இவ்வளோ அவசரமாக கேட்குறீங்க? என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அதுல ஏதோ தப்பு இருக்கு முத்து. வினோத்னு ஒருத்தன் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கான். பார்சல் கிடைச்சதா, ஓப்பன் பண்ணி பாத்தியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். தயவு செஞ்சு ப்ளீஸ் அதை என்கிட்ட கொடுத்துட்றீங்களா?
ஆமா ஹேமா, யார் இந்த வினோத்? உங்களுக்கு என்ன வேணும் அவங்கிட்ட இருந்து?
வினோத் வினோத்க்கும் எனக்கும் கல்யாணம் நிச்சயமாக இருக்கு முத்து. ஆனா அது எனக்கு பிடிச்ச கல்யாணம் இல்லை. எங்க அப்பா அவனோட வசதியை பார்த்து வலுக்கட்டாயமா ஒத்துக்க வச்சிருக்காரு முத்து.
ஓஹோ, கல்யாணம் வேற ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? Right right. ஆனா ஹேமா, நாங்கள் நேற்றே அந்த பார்சலை ஓப்பன் பண்ணிட்டோம். நீங்கள் எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க.
என்னது, ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஏன் முத்து இப்படி பண்ணீங்க? அது என்னோட பார்சல்.
ஹேமா ஹேமா ஹேமா, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அவன் தான் கால் பண்ணி ஓப்பன் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணிட்டே இருந்தான். அதனால தான் ஏதோ அர்ஜென்ட்டோ சம்திங் ஏதோ நினச்சி நாங்கள் ஓப்பன் பண்ணோம். மற்றபடி எதுவும் இல்லை.
முத்து பார்சலை கொடுக்க ஹேமாவை தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். அவர்கள் இருவரும் தனியாக முத்துவின் அறைக்குள் செல்வதை எதிர்வீட்டு ஆன்ட்டி கேவலமாக பார்க்கிறாள்.
என்னது, ரெண்டு பேரும் ஒன்னா ரூம்குள்ள போறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரிய.
முத்து பார்சலை நீட்டுகிறான். ஹேமா அதை வாங்கி உள்ளே பார்க்கிறாள். பார்த்த அடுத்த நொடி அவள் கண்கள் சிவக்கின்றன. கண்ணீர் மளமளவென கொட்டுகிறது.
ச்சே, இவன் எவ்வளவு கீழ்த்தரமானவன். என்னை என்னன்னு நினைச்சான்?
ஒரு பொண்ணுக்கு இப்படி அதை அனுப்பி கேவலப்படுத்துவான்.
ப்ளீஸ் ஹேமா, அழாதீங்க தயவு செஞ்சு. அவன் ஏதோ பணத்திமிர்லையோ இல்லை அவன் சைக்காட்டிஸ்டிக் சந்தி காட்டுறதுலையோ அவன் ஏதோ பண்ணிட்டான், விடுங்க அப்படியே.
பணத்திமிரு மட்டும் இல்ல முத்து, இவன் என் தன்மானத்தோட விளையாடுறான். இதுக்கு நான் இங்க இருக்கவே கூடாது.
திலீப் டீ குடித்துவிட்டு உள்ளே வருகிறான். ஹேமா அவனை தாண்டி அழுது கொண்டே ஓடுவதை பார்த்து திகைக்கிறான்.
என்னடா முத்து, ஏன் அழுதுட்டே போறா?
அதே சமயம் வெளியே அந்த ஆன்ட்டி தன் தோழியிடம் பேசும் சத்தம் கேட்கிறது.
நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த மெக்கானிக் பையன் வந்த போதே எனக்கு தெரியும். பாரு, அந்த பொண்ணு அழுதுட்டே ஓடுது. உள்ள ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு.
டே, வெளியில அந்த ஆன்ட்டி வேற வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிச்சுடா. இந்த மேட்ரு தீ மாதிரி பரவுதுடா.
டேய் மச்சான் திலீப், அந்த வினோத் தாண்டா எல்லாத்துக்கும் காரணம். ஹேமாவை வேணும்னே அவமானப்படுத்தணும்னு அந்த பார்சலை நம்ம காமிச்சு நம்மளே ஓப்பன் பண்ண வச்சு இப்ப ஊர் முன்னாடி அசிங்க பேரும் வாங்கி கொடுத்துட்டான்டா. அவனை சும்மா விடக்கூடாதுடா.
சரி, இப்ப என்னதான் பண்ண போற?
ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் என்னோட இமேஜையும் டேமேஜ் பண்ண அவனை சும்மா விடக்கூடாது. யாருன்னு வினோத்னு கண்டுபிடிக்கிறோம். அவனை கண்டுபிடிச்சு அங்கேயே மண்டையை உடைக்கிறோம். வாடா.
கோபத்தின் உச்சிக்குச் சென்ற முத்துவும் திலீப்பும் அந்த பணத்திமிர் கொண்ட வினோத்தை தேடி புறப்பட்டனர். வதந்திகளால் சூழப்பட்ட இந்த கதை மற்றும் இந்த மோதல எங்கே போய் முடியப் போகிறது என்று அடுத்த எபிசோடுல பார்க்கலாம்.